Welcome to Viyona Talkies episode eight. உதவிட கற்றுக் கொடுத்த தாய். அந்த அம்மா பேர் வந்து தமயந்தி. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன். அவங்களோட பையனை வந்து அவங்க பொன் போல பார்த்துப்பாங்க. அவ்வளோ செல்லமா, அவ்வளோ லவ்வா, அவ்வளோ கேரா பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்கு. வெள்ளிக்கிழமானா, வாரம் வாரம் வெள்ளிக்கிழமானா ஈவினிங் அவங்க வந்து கோயிலுக்கு போவாங்க. அந்த பையன் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்ததும். அப்படி கோயிலுக்கு போகும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த பையனோட கையில வந்து கொஞ்சம் சில்லறை காசெல்லாம் கொடுத்து கோயில் வெளியே உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் தர்மம் கொடுக்க சொல்லுவாங்க. இது வந்து சில ஆண்டுகளாகவே அவங்களுக்கு பழக்கமா இருந்திருக்கு. இதை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் வராங்க. ஒரு நாள் வந்து அந்த சின்ன பையன் வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்கறான், அம்மா இப்படி வேலை செய்யாம இப்படி வெளியே சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எதுக்கு நம்ம காசு தரணும்? நம்ம கிட்டயே காசு இல்ல, நம்மளே ஏழைதான், இவ்வளவு நம்ம கம்மியா காசு கொடுக்கறதால அவங்களோட ஏழ்மை என்ன போயிடவா போகுது அப்படின்னு சொல்லி அந்த பையன் அவங்க அம்மாவை பார்த்து கேட்குறான். அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, அவங்களோட ஏழ்மையை போக்குறதுக்காக நம்ம இந்த காசு கொடுக்கல பாப்பா, பிறருக்கு உதவணும் அப்படின்ற எண்ணம் உனக்கு வரணுன்றதுக்காக தான் நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. நம்ம கிட்ட போதிய வசதி இல்லாத போது நாமளே உன்னோட மாமாவை டிபெண்ட் பண்ணி தான் வாழுறோம். இந்த உலகமே ஒரு ஒருத்தரை சார்ந்து சார்ந்து தான் இந்த உலகம் வந்து வாழ்ந்து ஓடிட்டு இருக்காங்க எல்லாருமே. யாருமே தனியா வாழ்ந்துட முடியாது. நம்ம எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து தான் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. இதை நீ நினைவுல வச்சுக்கோ அப்படின்னு. அப்போ வந்து அவனுக்கு என்னன்னா, அம்மா படிக்கவே இல்லை, அம்மாக்கு இவ்வளோ அறிவா அம்மா பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ரொம்ப ஆச்சரியமாயிடுவான். நம்மளும் என்ன பண்ணணும்னா, நம்மளும் மற்றவங்களுக்கு உதவணும். நம்ம பண்றதை பார்த்து நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம சொ சொல்லுலையும் செய்கையிலையும் மற்றவங்களுக்கு உதவணும், கஷ்டத்துல இருக்கும்போது உதவணுன்றத நம்ம சொல்லி கொடுக்கணும். அம்மா என்னும் வார்த்தை என்னவென்று எனக்கு தெரிவதற்கு முன்பே என் அம்மா எனக்கு முன்மாதிரியாக இருந்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட பேஜை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Tata, bye bye.